Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல எந்த மூலிகையுடைய மருத்துவ குணநலன்கள் பத்தி பார்க்க போறோம்னா பச்சை பயிருங்க. பச்சை பயிறு ஒரு சத்தான உணவுப் பொருளா இருக்குதுங்க. இந்த களி உலகத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்துல பிறந்த குழந்தையில இருந்து வயசான பாட்டிங்க வரைக்கும் கை கால் வலியினால ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. போகாத ஹாஸ்பிட்டல் இல்ல, பண்ணாத வைத்தியம் இல்ல, எதுக்குமே இந்த கால் வலி போகவே மாட்டேங்குது. நாங்க எப்பதான் சுறுசுறுப்பா இருப்போம் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்படுறது கண்கூட எல்லாரும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். இதற்கு ஒரே ஒரு தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில பாசி பயிரை உணவுல சேர்த்திக்கோங்க. உங்களுடைய உடல்ல ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகி நீங்க சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பச்சை பயிறுல முட்டையில் இருக்கக்கூடிய அளவுக்கு புரத சத்துக்கள் இருக்குதுங்க. நீங்க அசைவம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா பச்சை பயிரை கண்டிப்பா தவறாம வாரத்துல இரண்டு முறை சாப்பிடுங்க. அப்பத்தாங்க உங்களுடைய உடல்ல தசைகள் வலுவா இருக்கும், நரம்புகள் வலுவா இருக்கும், உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும், உங்களால சுறுசுறுப்பா செயல்பட முடியுங்க. பச்சை பயிரில வைட்டமின்கள் தாதுக்கள் எல்லாம் நிரம்பி இருக்குதுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுதுங்க. இதில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவுல இருக்குதுங்க. இது எலும்புகளை வலிமையாக்க வைத்திருக்க உதவுதுங்க. இதில் உள்ள ஆன்டி ஆசிட்டுகள் சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுதுங்க. பச்சை பயிறு கருவில் இருக்கக்கூடிய குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான போலிக் அமிலம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை வழங்குதுங்க. சிறுநீரக கற்களை உருவாறதை தடுக்குதுங்க. நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து அதிக அளவு நம்மளுடைய பச்சை பயிரில இருக்குதுங்க. அதனால நேயர்களே, நீங்க தினமும் ஒரு வேளை பச்சை பயிறு சாப்பிட முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்குங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸ்ல அடுத்த வீடியோல சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.